எல்லோருக்கும் வணக்கம். இயற்கை வணங்கி இந்த பதிவு உங்களுக்கு வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. நமது உடலில் வந்து திடீர்னு இந்த கிட்னி ஸ்டோன் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் நமது விரல் எலும்புகளாக இருக்கட்டும், காலில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மூட்டுகளில் வந்து அடிக்கடி பெயின் வர ஆரம்பிக்குது. உயர் ரத்த அழுத்தமானது பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. ஸோ இதுக்கெல்லாமே என்ன காரணம்னு நம்ம போய் மருத்துவமனையில் போய் செக் பண்ணும்போது தான் நமக்கு தெரியுது, யூரிக் ஆசிட் வந்து நமது உடலில் வந்து அதிகமாக இருக்குங்கிறது புரிய ஆரம்பிக்கிறது. ஸோ யூரிக் ஆசிட் அதிகமாச்சுன்னா மருத்துவர் தரக்கூடிய அந்த மருந்துகளை நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஓரளவிற்கு அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அந்த மருந்தின் தாக்கமானது குறைய குறைய மீண்டும் அந்த யூரிக் ஆசிட்டுடைய அளவானது உடலில் வந்து அதிகரிப்பதை நம்ம எல்லோருமே பார்த்துருப்போம். ஸோ இந்த யூரிக் ஆசிடை வந்து கட்டுப்படுத்தணும்னா நீங்கள் சில உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முதல் உணவு என்ன தெரியுங்களா? இந்த கிரெயின் ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய, அதாவது கிரெயின் லிக்கர்னு சொல்லக்கூடிய, அதாவது தானியங்களாக இருக்கட்டும் இல்லை அரிசிகளில் செய்யக்கூடிய இந்த மது பானங்களை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். உதாரணத்திற்கு பியராக இருக்கட்டும், அதே மாதிரி ஓட்கா இருக்கட்டும், விஸ்கி போன்ற மதுபானங்களை அறவே நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். இரண்டாவது வந்து ரெட் மீட், அதாவது போர்க்காக இருக்கட்டும், பீஃபாக இருக்கட்டும், மட்டனாக இருக்கட்டும், வாத்தி இறைச்சி போன்ற ரெட் மீட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே யூரிக் ஆசிட்டை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றலுடையது. நீங்கள் ஒரு அசைவ உணவு பிரியர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய உடலில் வந்து யூரிக் ஆசிடுடைய அளவு அதிகரிக்குதுன்னா நீங்கள் வந்து இந்த இறைச்சிகள் சாப்பிடும்போது அந்த இறைச்சிகளுடைய அந்த ஆர்கன் மீட்டுன்னு சொல்லக்கூடிய, இப்போ பறவைகளாக இருக்கட்டும் அல்லது விலங்காக இருக்கட்டும், இதனுடைய இதயமாக இருக்கட்டும் அல்லது கிட்னி, லிவர் போன்ற அந்த ஆர்கன் மீட்டை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே மிக வேகமாக யூரிக் ஆசிட்டை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது. ஸோ இந்த உணவை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். அதே மாதிரி ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்புன்னு சொல்லக்கூடிய செயற்கை இனிப்புகள், அதாவது இப்போ நீங்கள் கடைகளில் சாப்பிடக்கூடிய அனைத்து இனிப்புகளுமே, குறிப்பாக இந்த பேக்கரி உணவுகள் இருக்கக்கூடிய கேக்காக இருக்கட்டும், ஐஸ்கிரீமாக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் லட்டு, ஜிலேபி, ஸோ இனிப்பு அதிகமான இனிப்பு இருக்கக்கூடிய அனைத்து உணவுகளுமே பார்த்தீங்கன்னா இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்புன்னு சொல்லக்கூடிய செயற்கை இனிப்பு திரவத்தை வந்து சேர்த்து தான் செய்வாங்க. இது நமது உடலில் போக ஆரம்பித்தாலே யூரிக் ஆசிடுடைய அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஷெல்ஃபிஷில் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. உதாரணத்திற்கு வந்து இந்த சிப்பியாக இருக்கட்டும், அதே மாதிரி நண்டாக இருக்கட்டும், பிரான்ஸ் போன்ற உணவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. இந்த உணவுகளும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிடுடைய அளவை வந்து அதிகரிப்புங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈஸ்ட் சேர்த்தப்பட்ட உணவுகள், அதாவது கடையில் இருக்கக்கூடிய பிரெட்டாக இருக்கட்டும், கேக்காக இருக்கட்டும், நமது வீட்டில் செய்யக்கூடிய அந்த வெள்ளையப்பமாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட்டை சேர்த்து செய்வாங்க. இது வந்து நமது யூரிக் ஆசிடுடைய அளவை வந்து அதிகரிப்பதற்கும் ஒரு காரணமாக இருக்கிறது. அதே மாதிரி ஃப்ரக்டோஸும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிடுடைய அளவை வந்து அதிகரிக்கும். இந்த ஃப்ரக்டோஸுங்கிற சக்தி வந்து எந்த உணவில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழச்சாறில் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஃப்ரூட் ஜூஸ் வந்து நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு நிச்சயமாக யூரிக் ஆசிடுடைய அளவு வந்து அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த உணவுகள் அனைத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. யூரிக் ஆசிடுடைய அளவு வந்து உங்களுடைய உடலில் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் தண்ணீர் நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா யூரிக் ஆசிட் அதிகமாக நமது உடலில் இருக்கும்போது நீர் பற்றாக்குறை உள்ள உடம்பாக இருந்ததுன்னா இந்த யூரிக் ஆசிடுடைய தாக்கம், இதனுடைய சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா அதிகரிக்கவும், இந்த மூட்டுகளை அதிக பெயின் உருவாக்குவதும், இந்த கிட்னி ப்ராப்ளத்தை தூண்டவும், அது வந்து ஒரு ஹை பிளட் ப்ரெஷராக மாறுவதற்கும் இந்த தண்ணீருடைய குறைபாடு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அதே மாதிரி உடற்பயிற்சி மிக மிக அவசியம். ஏன்னா இந்த மூட்டுகளில் தங்கியிருக்கக்கூடிய அந்த யூரிக் ஆசிட் வந்து நம்மளோட உடலிருந்து அந்த கழிவாக வெளியே செல்ல வேண்டும் என்றால் உடற்பயிற்சி மிக மிக அவசியம். ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது எப்படி அவசியமோ அதே மாதிரி உடற்பயிற்சி நீங்கள் எப்படி தினந்தோறும் தவறாமல் 1 மணி நேரம் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க, ஆட்டோமேட்டிக்காக இந்த யூரிக் ஆசிட் வந்து குறைவதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே நீங்கள் பின்பற்றாமல் நீங்கள் என்ன மருந்துகள் சாப்பிட்டாலும் மீண்டும் மீண்டும் யூரிக் ஆசிட் வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.